நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல எல்லாரும் வந்து ஒரு புதுசா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா நாம சொல்லக்கூடிய இந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இளைஞன் ஒரு நாட்டையே உருவாக்கிட்டான். இதுதான் என்னுடைய நாடு, இந்த நாட்டுக்கு நான் தான் அதிபர் அப்படின்னு சொல்லி அவனே அறிவிச்சிட்டான். இது மட்டும் இல்லாம தனி கொடி, தனி நாணயம், எல்லா விஷயத்தையும் உருவாக்கிட்டான். பத்தாவதுக்கு 400 பேரை கொண்டு போய் வச்சுட்டான். 400 பேர் அந்த நாட்டை உருவாக்கிட்டாங்க. ஸோ இந்த 400 பேரும் சேர்ந்து ஒரு நாட்டை உருவாக்கியிருக்காங்க. அந்த நாடு எங்க இருக்கு, அந்த நாடு எப்படி உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்ற தகவலை நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படுத்தி வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். 400 பேரை கொண்ட சிறிய நாடு, இந்த உலகத்தின் சிறிய நாடு எங்க இருக்கு அப்படின்ற அதிசயமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். குரோஷியா, செர்பியா நாடுகளுக்கு இடையே வெர்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறிய நாட்டை வந்து ஒரு பையன் வந்து உருவாக்கிட்டாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா 20 வயசு தான் ஆகுது. அந்த இளைஞன் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவன். இவன் வந்து தனியா அந்த தீவை உருவாக்கி அந்த தீவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 400 பேரை கூட்டிட்டு போய் வச்சுட்டு இது என்னுடைய நாடு அப்படின்னு சொல்லி உருவாக்கிட்டா. அப்படி இது மட்டும் இல்லாம அந்த இளைஞன் வந்து பாத்தீங்கன்னா 125 ஏக்கர் அந்த தீவோட பரப்பளவு. நீங்க பிக்சரை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ இந்த சின்ன தீவு தான், வெறும் 125 ஏக்கர் தான். ஆனா இது தனி நாடா அறிவிக்கப்பட்டா தனியா ஒரு பிளாகும் வந்து ரெடி பண்ணிட்டாரு, தனியா நாணயத்தையும் அறிவிச்சிட்டாரு. இது மட்டும் இல்லாம சோ அந்த நாட்டுக்கு கொடியை ரெடி பண்ணிட்டாரு, ஒரு அமைச்சரவையும் கூட்டிட்டாரு, நாணயம், 400 குடிமக்களை கொண்ட சிறிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாரு. இத்தாலியில இருக்கக்கூடிய வாட்டிகன் சிட்டிக்கு அடுத்தபடியா இந்த நாடு தான் ரொம்ப சின்ன நாடா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த புதுசா உருவாக்குன நாட்டுக்கு மொழி வந்து ஆங்கிலம் அப்படின்னு அந்த சின்ன பையன் வந்து சொல்லியிருக்கான். ஸோ 20 வயசு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் பாத்தீங்கன்னா ஒரு நாட்டையே உருவாக்கி அதுக்கு கொடியை உருவாக்கி 400 மக்கள் தொகை, 400 பேர் மக்கள் தொகையை உருவாக்கியிருக்கா. அப்படி இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. அதுதான் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இணையதளம் இன்னைக்கு இந்த இளைஞர் தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காரு. டேனியல் ஜாக்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய 20 வயது இளைஞன், ஆஸ்திரேலியாவை சேர்ந்த இந்த நபர் தனக்காக ஒரு நாட்டையே உருவாக்கி தான் தான் அதுக்கு அதிபர் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியாவுல, அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல நித்யானந்தா கைலாசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டை உருவாக்குனாரு இல்லைங்களா, அது போல இந்த டேனியலும் வந்து பாத்தீங்கன்னா தனக்காக ஒரு நாட்டையே உருவாக்கிட்டாரு, கொடியை உருவாக்கிட்டாரு, நாணயத்தை உருவாக்கிட்டாரு. இது மட்டும் இல்லாம அந்த நாட்டின் ஆட்சி மொழியா ஆங்கிலத்தை அறிவிச்சிட்டாருங்க. சோ டேனியல் ஜாக்சன் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டமா என்ன பண்ணாங்க, நமக்கு எங்க நாட்டுக்கு நீங்க வரணும்னு சொன்னா விசாக்கு நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்லயே இணையதளத்துல சொல்லியிருக்காரு. சோ அந்த நாட்டுக்கு போக விரும்புறவங்க நீங்க இணையதளம் அப்ளை பண்ணி அந்த நாட்டோட குடியுரிமை வாங்கி நம்ம அந்த நாட்டிலே போய் செட்டில் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா செட்டில் ஆகலாம். ஸோ கண்டிப்பா அவர் அப்படிதான் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து லாஜிக்கா நடக்குமா நடக்காதான்றது அப்புறம். ஆனா ஒரு தனிப்பட்ட ஒரு இளைஞன் ஒரு தனியா ஒரு இடத்த உருவாக்கி அந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சு அந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி நாடாவும் அறிவிச்சு அதுக்கு அங்கீகாரமும் கோரியிருக்காரு, அங்கீகாரமும் கொடுத்திருக்காங்க. ஸோ உண்மையாவே இது எனக்கு வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. தனியா ஒரு தனிநபர் ஒரு நாட்டை உருவாக்கி இருக்காரு. ஸோ 400 பேர் அவர் நம்பி அந்த நாட்டுக்கு குடியேறி இருக்காங்க. இந்த சிறப்பான விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஒரு லைக் பண்ண பிரஸ் நோட்டு. இது போல நம்ம யாரா உருவாக்க முடியுமா, நம்மளால ஒரு நாடை உருவாக்க முடியுமா அப்படின்ற தகவல் உங்களுக்கு தெரியும் சொன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். கண்டிப்பா இந்த புதிய நாடு உங்க எல்லாருக்கும் வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.